ஒரு மரத்தில் குடியிருந்த குரங்குகளெல்லாம் கூடி வாரம் ஒரு நாள் உண்ணாவிரதம் மேற்கொள்ள வேண்டுமென்று முடிவு செய்தனவாம். எனவே தலைவர் குரங்கிடம் போய் மற்ற குரங்குகளெல்லாம் விஷயத்தை சொன்னவுடன் தலைவர் குரங்கும் சரி, அவ்வாறே செய்து விடுவோம். அதற்கு முன்னால் உண்ணாவிரதம் முடிந்தவுடன் உண்ணுவதற்கான பழங்களை சேகரித்து வைத்து விடுங்கள். ஏனெனில் விரதம் முடியும் பொழுது பசியாக இருக்கும். எனவே அப்பொழுது போய் பழங்களை தேடிக்கொண்டிருக்க முடியாது என்று அறிவுரை சொன்னார். அதை ஒத்துக்கொண்ட மற்ற குரங்குகளும் அருகில் இருந்த தோட்டத்திலிருந்து நிறைய வாழைப்பழங்களை கொண்டு வந்து தலைவர் முன் வைத்தன. உடனே தலைவர் சரி, உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து விடுவோம் என்றார். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த ஒரு மூத்த அனுபவமுள்ள குரங்கு, தலைவரே, விரதம் துவங்குவதற்கு முன் அவரவர் பழங்களை பிரித்து கொடுத்து விடுவோம். இல்லையென்றால் விரதம் முடிந்தவுடன் சண்டையிட்டுக் கொள்வார்கள் என்று யோசனை சொல்லிற்று. அதை ஆமோதித்த தலைவரும் அவ்வாறே பழங்களை பகிர்ந்தளித்தார். அப்பொழுது ஒரு குரங்கு எழுந்து, பழத்தின் தோலை உரித்து வைத்து விடுவோம். அந்த நேரத்தில் உரித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை என்றவுடன் பழத்தின் தோல்கள் உரித்து முன்னே வைக்கப்பட்டது. உடனே ஒரு குட்டி குரங்கு எழுந்து, தலைவரே, ஒரு நாள் விரதம் இருக்கப் போகிறோம். தோல் நீக்கிய இந்த பழங்கள் மீது தூசி படிந்துவிடும். எனவே இந்த பழங்கள் எல்லாம் அழுகி போவதற்கு வாய்ப்பு உள்ளது. நமக்குத்தான் உணவை வாயில் ஒதுக்கி வைத்துக் கொள்ளும் வசதி இருக்கிறதே. எனவே பழங்களை அவரவர் வாயில் ஒதுக்கி வைத்துக் கொள்வோம் என்றது. அவ்வளவுதான், பழங்கள் அனைத்தும் வாயில் ஒதுக்கி வைக்கப்பட்டன. சற்று நேரம்தான் ஆயிருந்தது. ஒதுங்கியிருந்த பழங்கள் எல்லாம் தானாகவே தொண்டைக்குழியை நோக்கி போகத் துவங்கின. இவ்வாறு குரங்குகளின் விரதம் நிறைவுக்கு வந்தது.